அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், முதல் கேள்வி, மனிதர்களில் யார் நஷ்டவாளி? மனுஷங்களில் யார் நஷ்டவாளி? சுமார் 800 கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் யார் நஷ்டவாளின்னு இறைவன் சொல்கிறான். நம்ம சொந்த கருத்து கிடையாது. யார் நஷ்டவாளின்னு படைத்த இறைவன் ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் அப்படின்றத பார்ப்போம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வெற்றி பெற்ற மனிதன் யார்? 800 கோடி மனிதர்களில் வெற்றி பெறப்போகிற மனிதர்கள் யார் யார் யார்? மூணாவது கேள்வி என்னென்னா, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற ஒரு முஸ்லீமிடம் இருக்க வேண்டிய 4 பண்புகள் யாவை? இந்த 3 கேள்விக்கும் பதில் இறுதியாக திருக்குர்ஆனில் இருக்குது, அதை பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல மனிதர்களில் நஷ்டவாளி யார்? அப்போ இறைவன் சொல்லி காமிக்கிறான் திருக்குர்ஆனில் 103வது அத்தியாயம், அது முழுவதும் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அது அது எல்லா முஸ்லீம்கள் பெரும்பாலான பேருக்கு அந்த சூரா தெரியும், அரபிலேயே தெரிஞ்சிருக்கும். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி குசுர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி வத்தவாசவ் பில் ஹக்கு வத்தவாசவ் பிஸ் சபர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். எவர்கள் ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் கொண்டனரே, அவர்களை தவிர மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஆக யாரெல்லாம் நஷ்டத்தில் இருக்காங்க, நஷ்டத்தில் நஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஓரிரை நம்பிக்கை கொள்ளணும். ஃபஸ்ட்டு அவன் முஸ்லீம் ஆகணும். ஒரு அந்த மனிதன் 800 கோடி மக்களும் முஸ்லீம் ஆனால் தான் அவன் நஷ்டவாளியாக இல்லாமல் இருக்க முடியும். அதாவது படைத்த இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளணும். படைத்த இறைவனை இறைவனாக ஏற்றுக்கொள்ளணும். இறைவனை தவிர மற்ற யாரையுமே இறைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமா ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறினா தான் சக்ஸஸ் ஆகிற 4 பாயிண்டில் ஃபஸ்ட் பாயிண்ட் அதுதான். அவர்கள் ஓரிரு நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்து நல்ல அமல்கள் செய்யணும். சாலிகான நல்ல அமல்கள் மற்ற மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் நம்மளால் முடிந்த நன்மையை செய்யணும். அது சொந்த பந்தத்துக்கு மட்டும் இல்லை, சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவு, ரத்த சம்பந்தமான உறவு முறைகள், ரத்த சம்பந்தமான உறவு அல்லாத உறவு முறைகள், நண்பர்கள், ஏன் பகைவர்கள் கூட நம்ம நன்மை செஞ்சு தான் ஆகணும். நன்மையை ஏவி தீமையை தடுக்க தான் இறைவன் சொல்லி காமிக்கணும். அப்படி நீ செஞ்சால் தான் உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லைன்னா உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இறுதி ஒரு திருக்குர்ஆன் சொல்லி காமிக்கிறான். ஆக நமக்கு தெரிந்த மனிதர்கள், தெரியாத மனிதர்கள், அவர் இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்தவரோ நாத்திகரோ பௌத்தரோ சீக்கியரோ, உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் நம்ம நன்மை செஞ்சுதான் ஆகணும். அவர்கள் ஒரே நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கு உபதேசித்தோம். சத்தியம்னா என்ன? இறுதியாக திருக்குர்ஆன் அதான் உங்கள் வேதம் சத்தியம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த சஹீஹான ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ், இது ரெண்டு தான் சத்தியம். இதை தவிர இதுக்கு மாற்றமான அனைத்தும் அசத்தியம் தான். சத்தியத்தை கொண்டு குர்ஆன் ஹதீஸை கொண்டு உபதேசித்தும் பொறுமையை கொண்டு ஒரு உபதேசித்துக் கொண்டவர்களே இவர்களை தவிர மற்ற அத்தனை மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். அதை நீங்கள் குர்ஆன் ஹதீஸை கொண்டு தான் அட்வைஸ் பண்ணணும். பொறுமையா இருங்க, துன்பத்தின் போது பொறுமையா இருங்க, பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாட்ட உதவி தருங்க அப்படின்ற ஒரு பொறுமையை போதிக்கணும். இப்போ நிச்சயமாக காலத்தின் மீது சத்தியமாக மனித நஷ்டத்தில் இருக்கிறான். எவர்கள் ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசித்தும் குர்ஆன் ஹதீஸை கொண்டு ஒருவர் உபதேசித்தும் பொறுமையை கொண்டு ஒருவருக்கு உபதேசித்துக் கொண்டவர்களே இவர்களை தவிர மற்ற அனைத்து மனிதர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிஞ்சிருக்காங்க. நஷ்டப்படாமல் இருக்க அந்த நான்கு விஷயம் நம்மகிட்ட இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் நஷ்டப்படாமல் இருப்பான். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, வெற்றி பெற்ற மனிதன் யார்? யார் வெற்றி பெற்ற மனிதன் இறைவன் சொல்றான். இந்த திருக்குர்ஆன்ல மூன்றாவது அத்தியாயத்தில் ஆல் இம்ரான்ல 185வது வசனத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். அன்றியும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்களுடைய செய்கைகளுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும். இந்த லோக்கல் நம்ம வாழ்ந்து மரணிக்கிற காலகட்டத்தில் முழுமையான பிரதிபலன் கிடைக்காது. எப்போ ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு தான் இறைவன் வந்து எல்லாமல் ஏக இறைவனாகி அல்லாஹ் உங்களுக்கு முழுமையான பிரதிபலன், நீங்கள் செய்த நன்மை தீமைக்கு தகுந்த மாதிரி முழுமையான பிரதிபலன் முழுமையாக இறுதி தீர்ப்பு நாளில் தான் கொடுக்கப்படும். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவல்ல அற்ப இன்பப் பொருளை அன்றி வேறில்லை. இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவல்ல அற்ப இன்பப் பொருளை அன்றி வேறில்லை. அப்போ நம்மளுடைய சக்சஸ், வெற்றி தோல்வி எங்க தீர்மானிக்கணும்னா இந்த உலகத்தையும் தீர்மானிக்க முடியாது. அவர் ஏழையாக பிறந்தார், அவர் படித்தார், ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்தாரு, பெரிய சிஇஓ ஆனார், இப்போ வந்து அவர் 1000 கோடி ரூபாய்க்கு அதிபதி, அவர் சக்ஸஸ்ஃபுல் மேன் கிடையாதுன்றார். யார் சக்ஸஸ்? யார் மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்படுகிறாரோ அவர்கள் தான் உங்களில் உண்மையான வெற்றியாளர்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அவங்க தான் உண்மையிலே நிச்சயமாக அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் அப்படின்னா. ஆக வெற்றி பெற்ற மனிதன் யாரு? ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். அன்றியும் இறுதி தீர்ப்பு நாளில் தான் உங்களுடைய செய்களுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்கவல்ல அற்ப இன்ப பொருளை அன்றி வேறில்லை அப்படின்றது இறைவன் சொல்லி காமிக்கிறான். மூணாவது விஷயம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற ஒரு முஸ்லீமிடம் இருக்க வேண்டிய நான்கு பண்புகள் யாவை அப்படின்றத பார்க்குறோம். திருக்குர்ஆன்ல மூன்றாவது அதே ஆல் இம்ரான்ல கடைசி வசனம் 200வது வசனம்.
இறைவன் சொல்லி காமிக்கிறான், நம்பிக்கையாளர்களே நீங்கள் பொறுமையை கடைப்பிடியுங்கள், பொறுமையாக சபர் செய்யுங்க, பொறுமையை கடைப்பிடியுங்கள், இன்னல்களை அல்லாஹ்வின் பாதையில் வர்ற இன்னல்களை துன்பங்களை சகித்துக் கொள்ளுங்கள். பொறுமை சகிப்புத்தன்மை இரண்டையும் போதிக்கிறார் இறைவன். மூன்றாவது விஷயம், ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களாகி நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கங்க, பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். இறையச்சம், அல்லாஹை அஞ்சினால் அவன் அல்லாஹ் அஞ்சு பேருக்கு தான் சொர்க்கத்தை தயார் பண்ணி வச்சிருக்கான்னா இன்னொரு வசனம் தான் அல்லாஹ் சொல்கிறான். என் சொர்க்கமானது யாருக்கு தயார் செய்யப்பட்டு வச்சிருக்குன்னா இறைவன் அல்லாஹை அஞ்சுபவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நான்கு பண்புகள். நம்பிக்கையாளர்களை நீங்கள் பொறுமையை கடைப்பிடியுங்கள், இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த நான்கு பண்புகள் இருந்தால் அவர் வெற்றியாளர். மறுமையில் மட்டுமா இல்லை, இம்மையிலும் வெற்றி மறுமையிலும் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த நான்கு பண்புகள் ஒரு முஸ்லீமில் இருக்க வேண்டும். அந்த முஸ்லீம் இம்மையிலும் வெற்றியாளர், மறுமையிலும் வெற்றியாளர். அப்படிப்பட்ட ஒரு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்களுக்கும் தந்தருள்வானாக. ஆக மனிதர்களை பற்றி இறைவன் சொல்லி காமிக்கிறான் காலத்தின் சத்தியமான அந்த விஷயம். ஆக அதை புரிந்து கொண்டு எல்லா மனிதர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, இஸ்லாம் ஒன்றை தவிர மறுமை நாளில் ஏக நாய் அல்லாவிடம் எதுவும் வேறு எந்த மார்க்கமும் எந்த மதமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அனைத்து மனிதர்களும் இஸ்லாத்தை தழுவி ஏக நாய் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் கிடைக்க வேண்டும். மறுமையில் ஏக அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து அனைத்து மனிதர்களும் காப்பாற்றப்பட்டு சொர்க்கமுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற துவாவுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.